செந்தில் பாலாஜியோட தம்பியை லண்டன்ல ரகசியமா அண்ணாமலை சந்தித்தாருன்னு ஒரு தகவல் வருது.
தகவல் யார் சொன்னாங்கன்னா?
தகவல் பொதுவாகவே திமுக வட்டாரத்துல
தகவல் சொல்லணும். பிரஸ் மீட்டா நீங்க கேட்குறீங்கன்னா ஒரு ஜேர்னலிஸ்டா நீங்க சொல்லணும்.
இல்ல சார், திமுக
திமுகனா யாரு சொன்னா தகவல்? யாரு சொன்னாங்க தகவல்?
வட்டாரத்துல பரபரப்பா பேசப்பட்டு இல்ல ஸ்டாலின்
திமுக வட்டாரம்னா ஸ்டாலின் சொன்னாரா உங்களுக்கு ஃபோன் பண்ணி? இல்ல ஸ்டாலின் அவருடைய மனைவி துர்காமா உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாரா சகோதரருக்கு?
இல்ல அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு.
இல்ல தந்தி டிவி சிஇஓ ஃபோன் பண்ணி?
அண்ணாமலை
நான் கேள்வி கேட்கிறேன், இதை நீங்க கேட்டு கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும்.
இல்ல அண்ணாமலை சாரு ஆமா பதில் சொல்றேன் நானும்
துர்கா மகர் தந்தி டிவி ஓனருக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்களா?
இல்ல சார், இந்த கேள்வி இப்படி ஒரு பதில் இருக்கு.
இல்ல பிரதர் உங்களுக்கு சொன்னாரா? இல்ல பிரதர் உங்களுக்கு தகவல்னா நீங்க பேர் சொன்னா நான் பதில் சொல்றேன். யாரு தகவல் கொடுத்தாரு?
அமைச்சர் செந்தில் பாலாஜியோட தம்பிய இல்ல சார், கேள்வி கேட்கறதுக்கு உரிமை இருக்குங்களா இல்லையா?
யாரு சொன்னா உங்களுக்கு தகவல்? யாரு கொடுத்தா? தகவல் யாரு கொடுத்தா? தந்தி டிவி சார்பா கேள்வி கேட்கிறீங்க, பிஜேபி சார்பா பதில் கேட்கிறேன்.
இல்ல சார், அண்ணாமலை
உங்களுக்கு தகவல் யாரு கொடுத்தான்னு கேட்கிறேன்.
இல்ல சார், லண்டன்ல நீங்க போன நேரத்துலதான் அவரும் இருந்ததா ஒரு தகவல் சொல்றாங்க.
இப்ப தீக்ஷிதர் இஷ்யூ தகவல் தமிழ்நாடு அரசு கொடுத்தேன். தீக்ஷிதர் இஷ்யூக்கு ஒரு கேள்வி, தீக்ஷிதர் இஷ்யூ பத்தி பிரதர் கேள்வி கேட்கிறாரு. தமிழ்நாடு அரசு அறநிலையத்துறை தகவல் கொடுத்து பதில் சொல்றேன். உங்களுக்கு தகவல் யார் கொடுத்தா? ஏன்னா நீங்க ஒரு நிமிஷம் ஒரு மாநில தலைவர்கிட்ட கேள்வி கேட்கும் பொழுது 8ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் மாதிரி கேள்வி கேட்கக்கூடாது.
இல்ல சார், இல்ல சார், நீங்க போன நேரத்துல அவரும் அந்த நாட்டுல இருந்திருக்காரு.
சொல்றோம், நீங்க தந்தி நிறுவனத்துல ஒரு நிமிஷம், தந்தி நிறுவனத்துல பணிபுரியுறீங்க, அதுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கு, சரிங்களா?
ஆமா ஆமா.
ரோட்ல டீ குடிக்கிறவங்க மாதிரி கேள்வி கேட்கக்கூடாது.
இல்ல சார், அப்படின்னு ஒரு தகவல்
தகவல் சொன்னா யார் சொன்னா? இன்டெலிஜென்ஸ் கொடுத்தாங்களா? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கொடுத்தாங்களா?
சார், அது இல்ல.
உதயநிதி ஸ்டாலின் தந்திக்கு போன் பண்ணி கொடுத்தாரா?
நீங்க போன நேரத்துல இல்ல சார், நீங்க போன நேரத்துல இந்த சந்திப்பு நிகழ்ந்ததா இல்லையா தான் என்னோட கேள்வி.
யாரு தந்திக்கு போன் பண்ணி சொன்னா? யாரு உங்களுக்கு கொடுத்தா? யாரு கொடுத்தா? அதே கேள்வி நான் கேட்கிறேன். யாரு கேட்கிறா? யாரு கொடுத்தா?
நிகழ்ந்ததா இல்லையான்றது
யாரு கொடுக்குறா? உங்களுக்கு சோர்ஸ் எங்க இருந்து வந்துச்சு?
இல்ல சார், இல்ல சார், நிகழ்ந்ததா இல்லையான்றதா இல்ல சார்.
சோர்ஸ் எங்க இருந்து வந்துச்சு? சோர்ஸ் எங்க இருந்து வந்துச்சு? ஒரு நிமிஷம் பிரதர், அண்ணாமலை வந்து யூகேல கறி சாப்பிட்டாரா நீங்க கேட்டா அதுக்கு பதில் சொல்லணும். ஒரு நிமிஷம், அண்ணாமலை யூகேல எந்த ஹோட்டல்ல தங்கினாருன்னா ஏன்னா சொல்லணும்.
நீங்க போன பயணங்கள் எல்லாமே வெளிப்படையா தெரியும் சார்.
ஒரு நிமிஷம், நீங்க ஜேர்னலிஸ்டா கேள்வி கேட்டா எனக்கும் பதில் சொல்றாலும் நானும் திரும்ப கேட்க ரைட்ஸ் இருக்கு.
இல்ல சார், நீங்க போன பயணங்கள் ஜேர்னலிஸ்டா கேட்கறனால தான் நான் கேட்கிறேன் சார்.
யாரு உங்களுக்கு கொடுத்தா? ஜேர்னலிஸ்டா கேட்கல, யாரு கேட்டா? யாரு கொடுத்தா?
யார் சொல்லி கேட்கணும் அவசியமே இல்லை
யாரு கொடுத்தா? அப்ப தகவல் போய் நீங்களே நான் தூங்கும் போது இமேஜின் பண்ணீங்களா? காலைல கனவு வந்துச்சா?
அப்படி இல்லை சார். நீங்க போன நேரத்துல அவரும் அங்க வந்ததா ஒரு தகவல் இருக்கு.
ஒரு நிமிஷம், உங்களுக்கு காலைல கனவு வந்துச்சா? ஒரு நிமிஷம், நான் அதே தான் கேட்கிறேன்.
சந்திப்பு நிகழ்ந்ததா என்னோட கேள்வி இருக்கு
காலையில உங்களுக்கு கனவு வந்துச்சா? நீங்க சொல்லுங்க அண்ணா எனக்கு காலைல கனவு வந்துச்சுன்னு சொல்லுங்க, பதில் சொல்றேன். காலையில உங்களுக்கு கனவு வந்துச்சா?
சார்.
தூங்கும் போது கனவு வந்துச்சா?
நிகழ்ந்ததா இல்லையான்றது கேள்வி
இல்லையா நான் எதுக்கு சொல்லணும்? யார் உங்களுக்கு சோர்ஸ் கொடுத்தா சொல்லுங்க.
சார். பரவலா பேசப்பட்டு வரக்கூடிய தகவல், நீங்க இருந்த நேரத்துல அந்த ஊருக்கு அவர் வந்ததா சொல்றீங்க.
யாரு சோர்ஸ் கொடுத்தா சொல்லுங்க. யாரு கொடுத்தா சொல்லுங்க. சரி பிரதர், ஓகே. ஒரு நிமிஷம், பிரதருக்கு கொஞ்சம் ஒரு கிளாஸ் எடுக்க வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு. பிரதருக்கு கிளாஸ் எடுக்கிற மற்ற ஜேர்னலிஸ்ட் தப்பா நினைச்சு கூடாது. பாஸ்போர்ட் ஒன்று இருக்கு தெரியுமா பிரதர்? உங்களோட பாஸ்போர்ட் இருக்கா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அதை யாரும் ஸ்டாம்ப் பண்ணி அனுப்புறா இங்கிருந்து வெளியூருக்கு?
இமிகிரேஷன்
நீங்க சொன்ன நம்பர்களுக்கெல்லாம் எங்க பாஸ்போர்ட் இருக்கா? அந்த பாஸ்போர்ட் எடுத்து ஸ்டாம்பை பார்க்கலாமா? யார் இந்தியா விட்டு போயிருக்காங்க? என் பிரதர், ஒரு ஜேர்னலிஸ்டா வந்து ஒரு பேசிக் காமன் சென்ஸ் இருக்கணும்ல. ஒரு பாஸ்போர்ட் சிஸ்டம் என்ன, இமிகிரேஷன் என்ன, இமிகிரேஷன் கண்ட்ரோல் என்ன, பார்டர் கண்ட்ரோல் என்ன, ஒரு பேசிக் ஐடியா.
இல்ல சார், ஓகே சார், கண்டிப்பா கண்டிப்பா இருக்கு.
அதனால நீங்க ஒரு கேள்வி கேட்டா நீங்க தந்தி டிவி அசிங்கப்படுத்தக்கூடாது. You representing Thanthi TV. ஒரு நிமிஷம், ஒரு வியூவர்ஸ் பாக்குறவன் ஏன்னா தந்தி டிவியில் இந்த மாதிரி ஜேர்னலிஸ்ட்ல இருக்காங்களே நினைக்கக்கூடாது. When you represent TV, uphold your TV.
கேள்வி கேட்டாவே அப்படின்னா அப்புறம் எப்படி சார்?
ஏங்க பிரதர், நீங்க கேட்ட கேள்வியில் என்ன நியாயம் இருக்கு நீங்க சொல்லுங்க.
சார் நியாயம் சார், நியாயம் இருக்கோ இல்லை சார்.
இத்தனை பேர் ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க, இத்தனை பேர் ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க.
சார்
ஒரு நிமிஷம், கேட்ட கேள்வி நியாயம் இருக்கு. எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கோம். ஒரு நிமிஷம், அவர் எங்க இருக்காரு, நான் எங்க இருக்கேன், பாஸ்போர்ட்டுங்கிறது என்ன, இமிகிரேஷனுங்கிறது என்ன?
நானும் சீரியஸ்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷங்க.
சார், ஒரு தகவல் வர்றது அடிப்படையில் நம்ம கேட்குறோம். அது சார் வந்து மறுக்கலாம்.
தகவல் யாரு கொடுத்தான்னு நான் கேட்கிறேன்.
அதை விட்டுட்டு இது தந்தியா இல்லை இதுதான் கேட்கும்போது அப்ப நான் கேள்வி கேட்டாவே எப்படின்னு சொன்னீங்கன்னா அப்புறம் எப்படி சார்?
தகவல் யாரு கொடுத்தா? தகவல் யாரு கொடுத்தா? தகவல் யாரு கொடுத்தா? பிரதர் ஒரு நிமிஷம், நீங்க கேட்கிற கேள்வி முட்டாள்தனமா இல்லை?
சார் முட்டாள்தனம் முட்டாள்தனமா இல்லை சார் சொல்லி நமக்கு தெரிய போகுது இல்லை.
இதை யாராச்சும் ஒரு பார்க்குற ஒருத்தர் நல்ல கேள்வி அதை கேட்பானா? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பிரதர், ஒரு நிமிஷம். நீங்க என்ன கேள்வி கேட்கறீங்க? அதுக்கு ஒரு பேசிக் லாஜிக் இருக்கணும்ல.
இல்லை சார், முட்டாள்தனமா இருக்குன்ற அந்த வார்த்தைகளே தவறா இருக்குங்க.
என்ன ஒரு பேசிக் உங்க கேள்விக்கு என்ன லாஜிக் இருக்கு? என்ன லாஜிக் இருக்கு அந்த கேள்வி? என்ன லாஜிக் இருக்கு?
வார்த்தையிலே தவறா இருக்குங்க.
என்ன வாழ்க்கையில தவறு?
இல்ல
சார் நான் சொல்றேன் அண்ணே, நேத்து காலையில நீங்க திமுக 1000 ரூபாய் பணம் வாங்குனீங்கண்ணே, எனக்கு தகவல் வந்துச்சு இல்லையா பொய்யான்னு சொல்லுங்க.
இல்ல சார், நான் ஏன் சார் சார் என்னோட
இல்ல நான் கேட்கிறேன், சொல்லுங்க.
இப்போ இருக்கிற அரசியல்
ஜேர்னலிஸ்ட்
நேத்து இல்ல நீங்க கேட்கிற
ஸ்டண்ட்டுக்கு
இல்ல சார், இல்ல சார், மகேஷ்
அதே கேள்வி கேட்கிறேன். திமுக காரன் நேத்து காலையில ஒரு நிமிஷம்,
பண்ண பண்ண.
சார், மகேஷ்
நேத்து திமுக உங்களுக்கு 1000 ரூபாய் பணம் கொடுத்து இந்த கேள்வியை கேளுங்கன்னு சொன்னாங்க.
சார், இல்ல சார், மகேஷ் 1000 ரூபாய் வாங்கியிருப்பாரு இல்லையா, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா சார்?
நீங்க இல்லைன்னு சொல்லுங்க, நீங்க இல்லைன்னு சொல்லுங்க. அதே மாதிரி அண்ணாமலை பார்த்திருப்பாங்க உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
இல்ல சார், நான்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அண்ணாமலை பார்த்திருப்பாங்க உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? மகேஷ் நீங்க கேட்ட அதே கேள்வி திரும்பி நான் கேட்கிறேன்.
நான் உண்மையாவே கேட்கறேன் சார். நீங்க லண்டன் போயிட்டு வந்தீங்க
மகேஷ் தந்தி டிவி சார்பா 1000 ரூபாய் வாங்கினாரு நான் கேட்கிறேன். நீங்க இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுங்க. அந்த மாதிரி தான் இருக்கு உங்க கேள்வி.
இல்ல சார்,
கேள்விக்கு ஒரு லாஜிக் இருக்கணும், கேள்விக்கு ஒரு பதில் இருக்கணும்.
கேட்டாவே கோவப்பட்டீங்கன்னா அப்புறம் நான் எங்க கேட்கறது
ஓ, யாரு கோவப்படுறா பிரதர்? முட்டாள்தனமான ஆர்குமெண்ட் கோவப்பட்டா இது அறச்சீற்றம், இது நடக்கணும். நானே கை கட்டி நீங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு வந்திருக்கேன்னா ஒரு மனிதனுக்கு அறச்சீற்றம் இருக்கணும்.
சார்? இல்ல சார், இல்ல சார்,
நீங்க என்ன வேணாலும் கேட்பீங்க, காமெடி மாதிரி நான் பதில் சொல்லி என்ன கை தட்டி மக்கள் சிரிக்கிறக்காங்க பிரஸ் மீட் பண்ணிட்டு இருக்கோம்.
நான் அந்த மாதிரி விரும்பல sir.
This are all serious business.
நான் அந்த மாதிரி விரும்பல சார்.
என்ன வேலையெல்லாம் வந்து பிரஸ் மீட் பண்ணிட்டு இருக்கோமா?
நான் அந்த மாதிரி விரும்பல சார்.
16 மணி நேரம் ஃபிளைட்ல வந்து வேலையெல்லாம் பேசிட்டு இருக்கேனா? பிரஸ் மீட் நான் கூப்பிட்டேன்னா உங்களுக்கு மரியாதை கொடுத்து நான் பிரஸ்ல பேசிட்டு இருக்கேன். கேள்வி மரியாதையா இருக்கணும் பிரதர். இந்த மாதிரிலாம் கேட்டீங்கன்னா திரும்ப என் பதிலும் அநாகரிகமா தான் இருக்கும்.
நாளைக்கு ஆபீஸ்ல
தப்பாவே நான் கேட்கல சார்.
நீங்க உங்களுக்காக வந்து எல்லாம் கேட்கறீங்க, பதில் சொல்றேன். நீங்க லண்டன்ல போய் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நான் கேட்கிறேன், உங்களுக்கு தகவல் கொடுத்தது யாரு?
சார் எங்களுக்காக நீங்க நின்னதெல்லாம் ஓகே சார். சார் எங்களுக்காக நீங்க நின்னதெல்லாம் ஓகே சார், நான் இல்லைன்னு சொல்லல சார்.
நின்னதெல்லாம் ஓகே இல்ல. நீங்க கேள்வி இந்த மாதிரி கேட்டா என் பதில் அப்படித்தான் இருக்கும். நீ கேள்வி என்ன கேட்கறீங்க? What is logic in asking?
Office.